சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 1:3 வசனத்தினுடைய அந்த இறுதி பகுதியை பாருங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். கர்த்தர் நமக்கு இந்த நாளில் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நாம் செய்கிறது எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாய்க்க பண்ண விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்குள்ள சந்தோஷம் உண்டாகுதானே? நான் செய்கிறது எல்லாத்தையும் தேவன் வாய்க்க பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த வார்த்தையை கேட்கும் போதே நமக்குள்ள ஒரு சந்தோஷம். இப்படிதான் நம்மளுக்கு செய்யணுங்கிறது கர்த்தருடைய நினைவுலையும் இருக்கிறது. நம்ம எப்படி நம்ம செய்கிறதெல்லாம் வாய்க்கப்படணும்னு நினைக்கிறோமோ, எதுவுமே வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, அதே போல கர்த்தரும் கூட நாம் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண வேண்டும் என்று தேவனும் விரும்புகிறார். நாமும் விரும்புகிறோம், தேவனும் விரும்புகிறார். அப்போ இந்த நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் நம்ம வாழ்க்கையில வாய்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு முந்தின வசனத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இதுக்கு ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எல்லா காரியங்களையும் செய்தால் அதை வாய்த்து விட தேவனால் வைக்க முடியாது. அப்படி தேவன் செய்ய மாட்டார். அப்போ நம்ம செய்கிற காரியங்கள் நமக்கு வாய்க்க வேண்டும், கைகூடி வர வேண்டும். நம்ம செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான வேலையாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய காரியங்களாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற காரியங்களில் தேவன் பிரியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம இரவும் பகலும் வேதத்தை தியானித்து அவர் வேதத்தில் பிரியமாய் நம்ம இருந்தோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்ம மேலே பிரியமாயிருந்து நாம் செய்கிற அனுதின காரியங்களை, பெரிய காரியங்களை, சிறிய காரியங்களை, எல்லா காரியங்களையும் தேவன் ஜெயமாய் வாய்க்கப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அதாவது உங்கள் பிரயாசம் எந்த இடத்துலையும் வீணா போகவே தேவன் விட மாட்டார். எந்த இடத்துலையும் வீணா போக விடாமல் எல்லா இடத்துலையும் அது பிரயாசம் வீணாய் போகாதபடிக்கு காரியங்கள் வாய்க்க வேண்டும். அது கருதின காரியம் வாய்க்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஆண்டவர் கேட்கிறார், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். அப்புறம் இரவும் பகலும் வேதத்தை உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்படி கிடையாது. நீங்கள் அன்றைக்கு கற்றுக்கொண்ட வேத பகுதியை தியானித்து அதில் உள்ள சத்தியங்களை உங்கள் இருதயத்தில் ஏற்றி அதை தியானித்து அதை லைஃப்பில் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறார் ஆண்டவர். வேதத்தை வாசிக்கிறதும் தியானிக்கிறதும் முக்கியம் இல்லை, அந்த வேதத்தின் படிக்க நம்ம நடக்கிறோமா அப்படிங்கிறது தான் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருப்பார். இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தேவன் கற்றுக் கொடுத்திருக்கார் என்றால் அந்த சத்தியத்தின்படி நாம் நடக்க தேவனிடத்துல கிருபையை கேட்டு அதன்படி நடக்கும்போது தேவன் இப்படிப்பட்டவர்களுடைய காரியங்களை என்ன செய்கிறார்? வாய்க்க பண்ணுகிறார். நம்முடைய பிரயாசம் வீணாகாதபடிக்கு நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும்படியான ஒரு கிருபையையும் ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்கள் மீது நீர் பொழிந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரவும் பகலும் உம்முடைய வேதத்தில் தியானமாயிருந்து உம்முடைய சத்தியத்தை நாங்கள் கை கொண்டு நடக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.